வரும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு சென்னை போயஸ் கார்டன் இல்லத்தில் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவை மாற்றுக் கட்சி நிர்வாகிகள் சந்தித்து தங்களது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். வரும் சட்டமன்ற தேர்தல் குறித்து சென்னை போயஸ் கார்டனில் உள்ள ஜெயலலிதா இல்லத்தில் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma கழக நிர்வாகிகள் ஆதரவாளர்களுடன் தீவிர ஆலோசனை மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து புரட்சித்தாய் சின்னம்மாவின் கரங்களை வலுப்படுத்தும் வகையில் அமமுகவைச் சேர்ந்த திருவண்ணாமலை ஒன்றிய செயலாளரும் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலருமான ராஜா, வடசென்னை மாவட்ட aiadmk தகவல் தொழில்நுட்ப அணி முன்னாள் இணை செயலாளர் ஜெனிஃபர், காஞ்சிபுரம் aiadmk உறுப்பினர் சண்முகப்பிரியா, வடசென்னை மாவட்ட அமமுக வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலர் ஹரிஹரன், அமமுக மரக்காணம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் முருகன், மரக்காணம் ஒன்றிய துணைச் செயலாளர் ரமேஷ், மரக்காணம் ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் சவிக்குமார், மரக்காணம் மயிலம் ஒன்றிய கழக நிர்வாகிகள் MG Ramachandran, Vasudevan ஆகியோர் புரட்சித்தாய் சின்னம்மாவை சந்தித்து தங்களது ஆதரவை தெரிவித்தனர். இதேபோல் ராமநாதபுரம் மாவட்ட பரமக்குடி ஒன்றிய அமமுக தகவல் தொழில்நுட்ப அணி துணைச் செயலாளர் முரசொலி மாறன், aiadmk சிறப்பு பேச்சாளர் ராமையா, அமமுக பிரதிநிதி முரளிதரன், புதுக்கோட்டை பெருங்களூர் முன்னாள் முதல்நிலை ஊராட்சி மன்ற உறுப்பினர் செந்தில் மற்றும் நிர்வாகிகள், மயிலம் சட்டமன்ற தொகுதி அமமுக நிர்வாகிகள் ஜெய்கணேஷ், ஜெயமூர்த்தி ஆகியோர் புரட்சித்தாய் சின்னம்மாவை சந்தித்து ஆதரவு தெரிவித்தனர். வரும் சட்டமன்ற தேர்தலில் புரட்சித்தாய் சின்னம்மாவின் தலைமையேற்று களம் காணப்போவதாக உறுதியளித்த அவர்கள் புரட்சித்தாய் சின்னம்மாவுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.